Sri Yadhavabhyudayam sargam one slokam ninety one. விபதம் ச ஜகாதைஷா விபஞ்சி மதுரஸ்வனா விலக்ஷ ஸ்மித சம்பன்ன மௌக்திகாதர வித்ருமா. பூமியினுடைய குரலில்தான் என்ன ஒரு அழகு! வீணாநாதம் போன்ற குரல், யாழின் இசையொத்த இனிய குரலுடன் அவள் பெருமாளிடத்தில் விண்ணப்பம் செய்கின்றாள். அப்பொழுது அவளுக்கு ஏற்பட்டது விலக்ஷ ஸ்மிதம், அதாவது ஆச்சரியத்துடனும் அல்லது வெட்கத்துடனும் கூடிய சிரிப்பு எனக் கொள்ளலாம். அதோடு இணைந்தது உதட்டின் சோபை, அது பவழம் போன்றது. சாருததி பல்வரிசை முத்துக்கள் கோர்த்தன போல் அமைந்தது போல் அந்த சோபைக்கு முடிவே இல்லை. புன்முறுவல், துல்லியமான தெரிந்தும் தெரியாததுமான பல்வரிசை, பவளப் பொலிவுடன் உதடு, அத்தகைய வாயில் உண்டாகும் திவ்யமான ஒளி, இத்தகைய திவ்ய சௌந்தரியத்துடன் தனக்கு ஏற்பட்டிருக்கும் விபத்தை கூறலானாள். விபதம் ச ஜகாதைஷா விபஞ்சி மதுரஸ்வனா விலக்ஷஸ்மித சம்பின்ன மௌக்திகாதர வித்ருமா.